யாற்று தந்து அதன் வழி நூல் முறைக்கு வாழும் யாமொழித்து வாரோம் என்று நீங்கள் வாழ வேண்டிய வகை இதிலே சொல்லியிருக்கிறோம். நீங்களெல்லாம் இதை கேட்டு இதன்படி நடந்தால் கலி தன் தன்னாலே கடந்து போகும். கலியை வெல்வதற்கு ஆயுதமோ இன்னொரு முயற்சியோ எதுவும் தேவையில்லை. கலிக்கு எதிரான படை இந்த அகிலத்திரட்டு அம்மானே தான். இந்த அகிலத்திரட்டு அம்மானை பிரமாணம். அவனவன் அவனுடைய அறிவுக்கு தக்க ஆற்றலுக்கு தக்க சிரித்தும் புகுத்தியும் பேசலாம், சொல்லலாம். ஆனால் அப்படி சொன்னால் அப்படியே அது எங்கோ போய்விடும். அப்படி போய்விடக்கூடாது என்பதற்காக சரியான பிரமாணமாக சட்டமாக இந்த அகிலத்திரட்டு அம்மானையை தந்திருக்கிறார். இதை பூட்டி வைத்து பூஜிப்பதற்கல்ல, இந்த அகிலத்திரட்டு அம்மானையை வாசித்து கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டும் என்று சொல்லி, நமக்கெல்லாம் சரியான பலன் கிடைக்க வேண்டுமானால் கலியிலே பவமான காலம் தவமாக இருந்து கலியை காண முடியாது, கடவுளை காண முடியாது. தவம் செல்லாத காலம் பவமான காலம். அதனாலே நீங்கள் தவம் செய்து பெற வேண்டிய பலனை, நீங்கள் செய்யக்கூடிய பூஜாந்தர பலனை பெறுவதற்கு இந்த அகிலத்திரட்டு அம்மானையை வாசிக்க கேட்டால் போதும் என்று சொன்னார். இந்த அகிலத்திரட்டு அம்மானை ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் வாசிக்கப்படுகிறது, காலாகாலமாக வாசிக்கப்படுகிறது. கடந்த கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளை நெருங்கி வாசிக்கப்படுகிறது. இந்த அகிலத்திரட்டு அம்மானை ஐயாவுடைய அருள் நிறைந்த, அவருக்கு அடிமைப்பட்ட தன்னுடைய வாழ்வை முழுக்க அர்ப்பணித்து கொடுத்த சீடர் ஹரிகோபாலன் மூலமாக உலகுக்கு தருகிறார். ஹரிகோபாலன் சகாதேவன் என்ற திருநாமத்தோடு ஐந்து சீடரில் அந்த அற்புதமான அகிலத்தை உலகிற்கு கனியளிக்கிற அந்த காரண திரு ஏட்டினை தருகிற பெயரை பெற்றவர். அந்த பெயரை பெற்ற ஹரிகோபாலன் உள்ளே ஐயா இருந்து இந்த ஏடு உலகிற்கு தரப்படுகிறது. உலகம் இதை ஏற்று நடத்தினால் உலகம் உயரும், உன்னதப்படும், கலிமாய இருள் மாறும், ஒளி நிறைந்த தர்ம யுகம் பிறக்கும் என்பதுதான் ஐயாவுடைய கற்பிதம். கற்பனை அல்ல, கற்பிதம். கற்பித்து வைத்தது காரணம். எனவே நாமெல்லாம் அதை உறுத்தோடு கேட்க வேண்டும். அது எப்படி வாசிக்க வேண்டும், யாரிடம் வாசிக்க வேண்டும், அதை எப்படி கேட்க வேண்டும் என்பதையெல்லாம் ஐயா சொல்லி வைத்திருக்கிறார்.
அந்த ராமாயணத்தை படிக்கிறது ஒரு முறையிலே படிப்பார்கள், பாரதத்தை படிப்பார்கள். அது அவரவர்களுக்கு வகுத்த வழிமுறை. இந்த அகிலத்திரட்டு அம்மானியை ஏதோ வாசிக்க வேண்டும் கடமைக்காக, இதை கேட்க வேண்டும் கடமைக்காக என்றெல்லாம் யாராவது நினைத்தால் அது அறியாமை. இங்கே நடப்பது ஒரு பணிவிடை, ஐயா ஏற்படுத்தி வைத்த பணிவிடை. இந்த பணிவிடையிலே கலந்து கொள்ளுகிறது அதற்கு தேவை என்று அறிந்தவர்கள் அமைதியாக உட்கார வேண்டும். உச்சிப்படிப்பு நடக்கிறதுனால் வந்து உட்காருகிறோம், உச்சிப்படிப்பு முடிகிறது வரை அதிலே ஈடுபட வேண்டும். அதுபோல் அகிலத்திரட்டு வாசிக்கப்படுகிறதா, வாசிக்கிறது மட்டுமல்ல, அதற்கு விளக்கமும் நாம் அறிய வேண்டும். நல்ல உரை பகர்ந்து கற்றோர். அப்போ உரை பகர வேண்டும் என்பது ஐயாவுடைய திருவாக்கு கட்டளை. எனவே அந்த கட்டளை நாங்கள் மீற முடியாது. சம்பூர்ண தேவர் இந்த மண்ணிலே பிறக்கிற பொழுது, பிறப்பதற்கு வரம் வாங்குகிற பொழுதே கேட்டுக்கொண்டார். இது சீடனுக்கு அருளப்பட்டது. அந்த சீடனுக்கு அருளப்பட்ட அறிவு ஐயாவால் அருளப்பட்டது. அந்த அருளப்பட்ட அந்த அறிவை அறிந்து கொள்கிற ஆற்றல் உள்ள பிள்ளை எனக்கு பிறக்க வேண்டும் என்று ஐயா கேட்டுக்கொண்டார். அப்ப ஐயாவாக வந்து அந்த சடலத்தை சுமக்கிற ஆற்றல் பெற்ற இருபத்தி நாலு வயது வரை அவருடைய இல்லற வாழ்வை ஏற்று நடத்துகிற அந்த சடலத்துக்குள் அமர்ந்திருந்து அதை இயக்கி கொண்டிருக்கிற வாய்ப்பை பெற்ற அந்த சம்பூரணர் இங்கே இந்த கலியுகத்திலே வந்து கலியளிக்க காரணமான அந்த நாரணர் தனக்குள்ளே பிறந்து அவர் இந்த அகிலத்திரட்டை இந்த உலகில் தருகிறார், தரப்போகிறார். அது மிகப்பெரிய அறிவு. எனவே பொய்யான கலியில் போய் பிறந்தால் பிறந்த இனமும் பிதிரு அக்குலமும். ஏன்னா நாம் போய் பிறந்தால் ஒரு இனம் இருக்கும். இனம் நாம் வைத்ததல்ல, நாட்டிலே இருந்த வல்லாண்மைக்காரர்கள் வகித்து வைத்த இனம். எனவே இனத்துக்குள்ளே செலுத்து போன தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இடத்திலே நான் இருந்தால் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மட்டுமல்ல, கலியிலே போய் பிறந்தால் இறப்பு நிச்சயம். கலியில் வாழுகிற நாம் ஒவ்வொருவரும் இறந்துதான் ஆக வேண்டும். இந்த உயிர், இந்த மானுட மனிதன் ஒவ்வொருவனும் இறப்பான், ஆனால் மானுடம் இறக்காது. ஒருவன் போனால் இன்னும் ரெண்டு பேர் பிறப்பார்கள், ரெண்டு பேர் போனால் ஒருவன் பிறப்பான். இந்த மானுடம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அது காலாகாலமாக இருப்பதுதான் மானுடம். மானுடத்தினுடைய உயிர் நிலையானது, அது நித்தியமானது. ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் அசத்தியமானது. எனவே கலியில் போய் பிறந்தால் இறந்தாக வேண்டும், பிறந்தாலே இறந்துதான் ஆக வேண்டும். அப்படி ஒருவேளை இறந்தால் அந்த என்னுடைய வம்ச வழியிலே, பிதிரு வழியிலே வாழையடி வாழையாக பிறக்கிறவனுக்கு அறிவு சொல்ல வேண்டும், ஆற்றல் கொடுக்க வேண்டும். உன்னை அறிந்து கொள்ளுகிற, உன்னுடைய வாழ்க்கையை மெய்ப்பிக்கிற ஆற்றல் கொடுக்க வேண்டும் என்று கேட்க கேட்டுக்கொள்கிறார். எனவே இதை சொல்லுகிறவனும் சரி கேட்கிறவர்களும் சரி ஐயாவை மனதில் நினைத்து இதை கேட்க வேண்டும். காப்பில் ஒரு சீரில் கனிவாய் மிக சிறந்து தாழ்பணியுமாய் சொன்னார். ஏர் அணியும் என்று சொன்னார். கலிகாலம் ஏரிலே நின்று விடுகிறது, அதை அனைத்தும் ஒரு சீரிலே நின்று விடுகிறது. ஏருக்கு அர்த்தம் என்ன? இதா அதா என்று சொல்லி வாக்குவாதம் பண்ணி கொண்டிருந்தால் ஒரு நாளும் தீராது. ஏறார்ந்த கண்ணி ஏதோ யசோதை இளஞ்சிங்கம். ஏறென்றாலே அழகுதான், ஏர் இல்லாமல் சீரில்லை. இந்த உலகம் ஏர் பின்னதுதான். இந்த உலகில் எல்லா தொழிலுக்கும் பழுதுண்டு, ஏருக்கு இல்லை. எனவே ஏர் என்பது சிறப்பு. ஏர் என்பது ஒரு மறு பரிமாணத்தை ஏற்படுத்தியது. மிருக நிலையிலிருந்து மானுடன் மனிதனாகிறான். மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உணவு சுழற்சியிலே எங்கு விளைந்தது எங்கு கிடைக்கிறது என்று எட்டி பார்த்து தின்பதற்கல்ல, விளைவித்து தின்னுகிற ஆற்றலை அதை உருவாக்குகிற கருவி உழுபடை கருவி. அது ஒன்று சாதாரணமானது அல்ல. ஆனால் இந்த இடத்திற்கு பொருத்தமானது எது என்று கேட்டால் ஏர் அணியும் ஆயோன், ஏர் நடத்துகிற மாயோனோ இல்லை என்று சொன்னால் ஏரை கொண்டு வழி செல்லுகிற ஆயோன் அல்ல, ஏர் அணியும் ஆயோன். அணிவது ஆபரணம், அணிவது மாலை. எனவே ஏரணியும் ஆயோன் அழகு மாலையை அழகு திருமேனியிலே அணிந்திருக்கிற மாயவன் இந்த உலகிலே தவசு பண்ணி தவமிருந்து எல்லோரும் காண வேண்டிய அந்த பொருள் மக்களுக்கு தவமான காலத்திலே தவம் புரிய முடியாது என்பதற்காக அவர்களுடைய தவக்குறையை தீர்ப்பதற்காக தவம் இருக்கிறார். வடக்கு வாசலிலே நாம் தவம் இருக்க தேவையில்லை, நமக்காக ஐயா தவம் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த அவருடைய தவம் அவருக்காக அல்ல. எனவே இவ்வுலகில் தபசு பண்ணி காரணம் போல் செய்தகதை கட்டுரைக்க, அதற்கு காரணமான இந்த உலகில் அவர் நடத்த வேண்டிய நடைமுறைகளுக்கெல்லாம் காரணமான அந்த இதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் புதவி. தமிழால் தான் சொல்ல முடியும், சிந்திக்கலாம். எதை சிந்தித்தாலும் சிந்தித்ததை வெளிப்படுத்த வேண்டுமானால் ஒரு மொழி வேண்டும். முதல் மொழி, ஆதிமொழி, அழகு மொழி, இறைமொழி, தமிழ் மொழி. எல்லா மொழிக்கும் தாய்மொழி தமிழ் மொழி. அந்த தமிழா பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் உதவி. தமிழ் எனக்கு உதவி செய்ய வேண்டும், தமிழை எனக்கு உதவியாக நீர் அனுப்ப வேண்டும். நாராயண பாதம் நாவினில் இந்த உலகை காக்கிற கருப்பொருளா அந்த நாராயணனுடைய பாதத்தை மிக பாதார விந்தத்தை என் நாவிலே தாங்கி நான் வணங்குகிறேன். பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன். இந்த உலகிலே பாண்டவர் என்று வாழ்ந்த நல்லவர்கள், சான்றோர்கள், தனக்கு உகந்தவர்கள், அவர்களை காக்க வேண்டும். பாண்டவரை காத்து ரட்சித்து ஆண்டார் போல அங்கே ஆள வேண்டும் என்பதற்காக பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன். பாண்டவருக்காக தோன்றினார். தோன்றி அங்கு இருந்த பகையெல்லாம் முடித்தார். பாண்டவர்களை காத்து ரட்சித்து ஆள வேண்டுமானால் கண்ணசைவிலே அனைத்து காரியத்தையும் அவர்களுக்கு காரண நாராயணன் செய்தார். அதுபோல வீண்டிய கலியன் வந்த விசனத்தால் கையிலேகி இந்த மக்களை பாண்டவர்கள் காத்தார்கள், ரட்சித்தார்கள். அவர்களை நாராயணன் காத்தார், ரட்சித்தார். அவர் கலி முடி அந்த பாரதம் முடிந்தது, கலியுகம் தோன்றியது. அப்ப வேண்டிய கலியன் வந்த காரணத்தினால் விசனத்தால் வருத்தத்தால் கலியன் வந்து விட்டானே, அவன் நம்முடைய மக்களை எல்லாம் பற்றி போடுவானே. எனவே கலியன் வந்து கலி நீசம் கலி மாயம் பற்றி தாய்க்கு தான் பிள்ளை தாழாமலே பேசும், வாய்க்கு வந்த வாய் பேசினாலும் மங்கை நல்லாளன் இடுவார் தனக்கு வேண்டியவர்கள் என்று சொன்னால் வாய்களையே பேசினாலும் ஆமா ஆமா நன்றாகத்தான் இருக்கிறது. தாயாக இருந்தாலும் தனக்கு தகுந்ததை சொல்லவில்லையானால் அவரை பேசி பேசி அடிக்கிற நிலைமை உள்ள கலி இது. எனவே அந்த வீண்டிய பிரித்த கலியன் வந்துவிட்டானே என்ற விசனத்தால் வருத்தத்தால் இங்கே சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம், சான்றவர்களை காப்பதற்காக இந்த கலியிலே தரணியிலே உலகிலே வந்த அந்த நியாயத்தை ஆண்டவர் அருளி செய்ய அம்மானு எழுதலுற்றேன். இந்த காவியத்தை எனக்கு சீடனான எனக்கு ஐயா ஆண்டவராய் ஐயா நாராயணமூர்த்தி வைகுண்டம் பரம்பொருள் அருள அதை நான் எழுதலுற்றேன். நான் சிவமே சிவமே சிவமணியே. ஐயாவுடைய அகிலம் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் சிவத்தையும் நாராயணத்தையும் சரிக்கு சமமாக பேசுகிறது. சிவமே சிவமே சிவமணியே. அதே சிவம்தான் நாராயணன், நாராயணன் தான் சிவம். இடப்பாகத்தை பார்த்தால் நாராயணன், வலப்பாகத்தை பார்த்தால் சிவம். எனவே சிவமே சிவமே சிவமணியே, தெய்வம் முதலே சிதம்பரமே. இதே பரம ரகசியமான அற்புதங்களையெல்லாம் ஞானங்களையெல்லாம் அகற்றுக்கொண்டு சிதம்பரமே தெய்வம் முதலே. இந்த உலகில் தென்னாடுடைய சிவனாக எந்நாட்டவருக்கு இறையாக எம்மதமும் இம்மதத்தில் சொல்லப்பட்ட சிவத்தை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அங்கே அந்த சிவமே சிவமணியே தெய்வம் முதலே. தெய்வம் முதல் முதல் தெய்வம் சிவம்தான். அந்த சிவத்துக்கு பின்னால் தான் மாயனும் கொற்றவையும் சேயோனும் ஒவ்வொன்றாக பரிணமிக்கிறது ஒவ்வொரு காரியத்திற்காக. மூலம் முதல் ஆதி அற்புதம் அந்த தெய்வம்தான். எனவே அந்த முதற் பொருளான அந்த தெய்வ முதலை வணங்கி தவமே தவமே தவப்பொருளே, தவத்தெல்லாம் அடைய முடியாத தவப்பொருளான நாராயணமூர்த்தியே, தாண்டவ சங்காரா தனியே எங்களுடைய இந்த உலகை நெருக்குவதற்காக இயக்கமாக தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிற தவப்பொருளான காரண சிவமே, எங்களுடைய பவமே பவமே பல நாளும் செய்த நாங்கள் ப ஒவ்வொரு காரியத்திலும் செய்கிறோம், அறிந்தும் தவறு செய்கிறோம், அறியாமலும் செய்கிறோம். எனவே நாங்கள் செய்த குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த கலிகாலத்திலே கலியனுடைய ஏதுவினாலே எங்கள் மனம் திரிந்து போகிற காரணத்தினால் நாங்கள் செய்கிற பல நாளும் செய்கிற, தினந்தோறும் செய்கிற, மீண்டும் மீண்டும் செய்கிற, அறிந்தே செய்கிற எல்லா பாவங்களையும் நீர் பொறுக்க வேண்டும். நீர் பொறுக்கவில்லையானால் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள, எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. எனவே அதையெல்லாம் பொறுத்து நீர் எங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய் சிவ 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 அரகரா அரகரா. என்னை எங்களுடைய அறிவை எங்களுடைய தவறை எல்லாம் மன்னித்து நீர் எங்களை அகம் வைத்து ஆள வேண்டும் என்று சீடர் கேட்கிறார். அலையிலே துயில் ஆதி வராகவர் ஆயிரத்தெட்டாண்டில் ஒரு பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்ல பெற்று செல்ல பெற்று அங்கிருந்து திருச்செந்தூரிலிருந்து குதித்தோடி வரவில்லை. இங்கு பிறந்து வளர்ந்து வாழ்ந்து தனக்கேற்ற சடலத்தை கொண்டு வா என்று சொல்ல அழைத்து கொண்டு செல்ல, வல்லமுனி இருமுனியும் கொண்டு செல்ல, கடலுக்குள்ளே அகமே அங்கே ஒரு தெய்வலோகமாக மகரமாக மாதுலட்சுமி அம்மையின் அமைந்திருக்க, அந்த லட்சுமி மண்டபத்துக்குள்ளே அந்த தெய்வலோகம் மகரம் என்று சொல்லக்கூடிய ஒரு தற்காலிக தெய்வலோகமாக லட்சுமாதேவி திருச்செந்தூர் கடலுக்குள்ளே சமைந்திருக்க, அந்த லட்சுமாதேவி திரு மண்டபத்துக்குள்ளே நாராயணமூர்த்தி இந்த கலியளிக்கிற அந்த வைகுண்டத்தை கொண்டு சென்று அங்கே அகமே வைத்து எங்களை ஆட்கொள்வாய். அங்கே அலையிலே துயில் ஆதி வரகவா ஆயிரத்தி எட்டாண்டிலே அலையில் துளி துயில்கிற அலை மேல் துயில்கிற ஆதி வராகவரான அவர் ஆயிரத்தி எட்டாம் ஆண்டிலே அங்கே ஒரு பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் சிலையான அந்த மாது லட்சுமியால் அமைந்திருக்கிற அந்த மகர மண்டபமான அந்த மகர அகர தெரு அலங்கார நற்பதியும் கோபுரமும் அங்கே எச்சரிக்கை மேடையும் எல்லாம் அமைந்திருக்கிறதானால் மகரம் என்றால் மீன் என்று எடுத்துக் கொள்ளலாம். உடனே மீன் வயிற்றில் பிறந்தார் என்று சொல்லிக் கொண்டிருந்து விடக்கூடாது. அவர் உருவாக்கி தந்த அந்த மகரமான தற்காலிக தெய்வ லோக தெய்வ மண்டபம், தெய்வ லோகமே அதுதான். அங்குதான் தெய்வம் பிறக்க முடியும். எனவே மானுடனாக இருந்த சம்பூர்ணரை அங்கே உள்ளே கொண்டு சென்று அங்கே அவருக்கு சிறையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்லப்பெற்று திருச்செம்பதிதனிலே, அது நடந்தது திருச்செந்தூரிலே, அவர் பிறந்தது தட்சணமாம் இந்த சாமிதோப்பு என்று சொல்லக்கூடிய பூவண்ணர் தோப்பிலே இங்கிருந்து பிறந்து அங்கே அழைத்து செல்லப்பட்டு அங்கு அவர் செல்லப்பெற்று திருச்செம்பதிதனிலே அங்கே சென்று அங்கே மகர பால் உண்டு, தெய்வலோக பால் உண்டு. அம்மை லட்சுமாதையும் மடியிலே வைத்து தன்னுடைய மகரையாக வைகுண்டமாக பாலூட்டி உமிழ்ந்து பின் விட்ட தட்சணம் இதுதான். அதை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து சென்ற தட்சணமா இங்கே வந்து உலகிற் சோதனை பார்த்தவர் வைந்தர்மமும் செல்ல தர்மமாகவே அப்படி வாழ்ந்து இந்த காரியங்களாக செய்த அந்த வைகுந்தராஜருடைய செய்திகளை சொல்லுவது அதுதான் யுக தர்மம். அந்த யுக தர்மத்தை சொல்லுகிற பேரை எனக்கு தந்திருக்கிறீர்கள். திருமொழி சீதையாளுக்கு சிகதலம் புகழ எங்கும் திருமகளான சீதை மாதுவான லட்சுமாதையனுக்கு உலகம் போற்ற உலகம் மகிழ உலகத்தை ஆள பிறந்த அற்புதமான சிகம புகழ்ந்து எங்கும் சிறப்பிக்கிற ஒரு பிள்ளை உருவாகி தோன்றி அவர் இங்கே மனிதனாக சென்று தெய்வமாக பரிணமித்து சம்பூரணனாக சென்று பரிபூரணனாக அங்கே அமைந்து அவர் உருவாகி தோன்றி யுகபர சோதனைகள் பார்த்து இந்த யுகத்தில் இருக்கிற பரத்தில் இருக்கிற அத்தனை சோதனைகளையும் பார்த்து அன்பு வார்த்தெடுத்து ஆளடிமை கொள்ள வந்து இங்கே அன்பு வளர்த்து அன்பு சேகரித்து நடத்துகிற அற்புதத்தை செய்வதற்காக திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோல் என்று தர்மராஜாவாக தர்மயுகத்தில் ஒற்றை அரசு உலகிற்கு மானுடருக்கு அத்தனை பேருக்கு ஒரு அரசு, சாதி ஒன்று, மதம் ஒன்று, இனம் ஒன்று, அனைவருக்கும் மொழி ஒன்று, அனைவருக்கும் அரசு ஒன்று. இந்த உலகில் மாந்தருக்கெல்லாம் ஓரரசு என்று அமைகிறதோ அந்த பேரரசு தான் இறையரசு. அதுதான் தர்ம யுகத்தினுடைய அரசாக இருக்க முடியும். அதற்காக மக்கள் ஒருமித்தவுடன் யாவருவோம். மக்கள் ஒருமிக்க வேண்டும், மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆளுக்கு ஒன்றை சொல்லி அலக்களிக்க கூடாது. எனவே திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோலேந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உவமையை உரைத்திருக்கார்.
ஒரு ஒரு சொல்லுக்குள்ளே உலகை ஆள்வதற்காக மறு சொல் இல்லாமல் மறு மன்னர் எதிரி இல்லாமல் ஆள்வதற்காக ஏக சக்கராதிபதியாக அவர் மூப்புக்கு உலகில் எம்மூப்பும் இல்லாமல் ஆழிசூழ் வையமெல்லாம் ஒரு குடைக்குள் ஆளுகிற அந்த உற்ற வைகுண்டருடைய செய்தியை சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். சிவமே சிவமே சிவமணியே, தவமே தவமே தவப்பொருளே. அதாவது சிவம் என்று சொல்லி அடுத்து தவப்பொருள் என்று நாராயணனை சொல்லி துதித்து சீரான கன்னி செய்குமரி நன்னாட்டில், இது குமரி நாடு, மானுடம் பிறந்த நாடு, மனிதன் இங்கிருந்தான் பிறந்து மொழியை கற்று இறையியலை கற்று முத்தோ முன்னோரை மூத்தோரை கற்றோரை காத்தோரை கடவுள் என்று வணங்கி இறையருள் நலம் பெற்று ஏகாந்தத்தோடு தன்னை இணைத்து கொண்டு வாழ்ந்த தென்புலத்தார் தென்புலத்தார் ஓம்பல் சிறப்பு என்று சொன்னார்கள். எனவே அந்த தென்புலத்து அந்த சான்றோர்கள் சீரான கன்னி செய் குமரி நன்னாட்டில் குமரியாக வந்து நித்தம் தவம் புரிகிற நீத தவம் புரிகிற அந்த நிலப்பரப்பிலே சீரான கன்னி செய்குமரி நன்னாட்டில் பாரான தட்சணமே பரமன் ஒரு தலத்தில். பரமன் எங்கோ அந்த இமயத்தில் இருக்கிறான், மேருவில் இருக்கிறான், மலையிலே இருக்கிறான். ஆனால் அவனுடைய இருப்பு அவனுடைய பிறப்பு அனைத்தும் எங்கென்று கேட்டால் பர பாரான தட்சணமே பரமன் ஒரு தலத்தில் ஒருமேனி மாயன் பிறந்து தவம் புரிந்து ஒவ்வொரு யுகத்திலும் பிறந்து பிறந்து ஒவ்வொரு யுகத்திலும் போர் செய்து போர் செய்து போர் செய்து போர் மேனி தன் மேனி முழுக்க புண்பட புழுதிபட ஒவ்வொரு யுகத்தினுடைய பிறப்பையும் எடுத்து அவன் பாராள தச்ச பரம் பொறுமேனி மாயன் பிறந்து தவம் புரிந்து இங்கு பிறந்து அவன் தவம் புரிந்து ஒருமேனி சாதி ஒக்க வரவழைத்து இங்கிருக்கிற அத்தனை பேரையும் வரவழைத்து நன்னியாய் நான் ஒரு நாலு பற்றி எட்டதி நோய் நோய் என்பது இல்லாதவர்கள் உலகில் இல்லை. பிறக்கிறான், பிறக்கிற பிறப்போடு அவன் வயிற்றுக்குள்ளே மலம் இருக்கிறது. எப்படி அந்த மலம் வாய் வழியாக உணவு உண்டதில்லை, தாயுடைய தொப்புள் கொடி வழியாக பாலாக உதிரமாக அவன் உண்ட உணவு வயிற்றில் பால் வார்த்தாய் அம்மா என்று சொல்லுகிற வாக்கு கிணங்க தாயை தவிர இந்த உலகில் இன்னொரு உயிர் நம்ம நம்முடைய ஒவ்வொருவருடைய வயிற்று வழியாக அது பாலூட்டவில்லை ஆனால் பால் வார்க்கவில்லை ஆனால் புழு பூச்சிகள் கூட இந்த உலகில் தரித்திருக்க முடியாது. எனவே மானுடத்தை தழைக்க செய்வதற்காக இந்த மானுடத்துக்குள்ளே அந்த வந்தவர்களுக்கெல்லாம் நோய் இருக்கிறது, மலம் உள்ளே இருக்கிறது, எப்படி வந்தது என்று நமக்கு தெரியாது. அந்த அது அதனுடைய இரத்தத்திலே போய் அது மறுவினை போல எதிர்வினை போல அது அதை அதனுடைய இதயத்தை இயக்கி அதனுடைய ஒவ்வொரு இயக்கத்தை இயக்கி அந்த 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 மதலைக்கு உயிரை கொடுத்து அந்த உடலை கொடுத்து, உடலுக்குள்ளே உணவை உணர்வை கொடுத்து, அந்த அவருடைய வயிற்றுக்குள்ளே மரம் குடிகொள்கிற அளவுக்கு அந்த குழந்தை பிறக்கிறது. எனவே நோயோடு ஒவ்வொன்றும் அதற்குள்ளே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை தீர்க்க வேண்டுமானால் அதற்கு சரியான மருந்து தண்ணீர் மண் தான். எனவே தாரணியில் உள்ள அனைவருக்கும் எந்த மருந்தாக இருந்தாலும் அந்த மருந்துக்குள்ளே மகத்துவம் வர வேண்டுமானால் மாயனுடைய அருள் வேண்டும். அருள் இல்லாமல் எந்த மருந்தும் வேலை செய்ய முடியாது. அந்த தண்ணீரும் வேலை செய்யும், மண்ணும் வேலை செய்யும். எனவே உள் அன்போடும் நம்பிக்கையோடும் அந்த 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 தண்ணீரை ஏற்றுக்கொண்டவர்களெல்லாம் நலம் பெற்று இன்றும் நாளும் நலம் பெற்று வருகிறார்கள். எனவே அந்த தண்ணீரால் தர்மம் அது தர்மத்தால் அதை செய்ததை இதை அறிந்தால் விடுவார்களா? வைத்தியம் செய்கிறவன் விடமாட்டான், வணிகம் செய்கிறவன் விடமாட்டான், ஆட்சி செய்கிறவன் விடமாட்டான், ஏகடைஜனம் பண்ணுகிறவன் விடமாட்டான். எல்லோரும் சொல்லுகிறார்கள், இப்படி ஒரு பண்டாரம், இப்படி ஒரு எளியவன் எல்லா நோயும் தீர்க்கிறான், எல்லோரையும் சேர்த்து வைத்திருக்கிறான், இங்கிருக்கிற சட்டத்திட்டங்களை எல்லாம் மாற்றுகிறான் என்று இதை அறிந்து வயது முதிர்ந்த கலி மாள வந்த வார்களும் அவன் உள்ளே போகிறான், புகுந்த ஐயாவை துன்பப்படுத்துகிறான். ஆனால் அவன் அழிவதற்காக, தன் அழிவுக்காக, கலியுடைய அழிவுக்காக அவன் என்னை சிறைபிடித்து அடித்து கொடுமை செய்ததெல்லாம் தெரியாததா? அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அறியாததா? நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? அதுபோல ஒவ்வொரு காலகட்டத்தில் வீர சேர்ந்த மூர்க்கர்களை எல்லாம் அங்கே நான் எப்படி வெற்றி கண்டனோ அதுபோல இவர்களை வெற்றி கொள்ளவே இந்த அம்பாரி மக்களுக்காக அரகரத்தோன் வாடுகிற ஆழிக்கரையிலே நான் அவதாரம் மேற்கொண்டு உருவெடுத்து நாமும் உலகம் ஈரேழும் தலைக்க, இந்த உலகம் ஈரேழு உலகத்தில் தலைக்க வைப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். அந்த செய்தியை நான் அருள்புரிய மா பூமாது நாமாது புவிமாது போர்மாது நாமாது லட்சுமியும் நன்றாய் அருள்புரிய சரஸ்வதி மாதே சடலட மாமுனியே அரசு கெனிதிருக்கும் ஆத்தாளே அம்பிகையே ஈரேழு உலக ரட்சிக்கும் உத்தமியே பாரேழும் அளந்த பரமேஸ்வரிதாயே. அந்த பெண்ணாக உருவம் கொண்ட அத்தனை தெய்வங்களையும் வணங்கி போற்றி இந்த அகில திருட்டை சொல்லுகிறார் ஹரிகோபாலன் சீடர். அதுபோல பத்து சிரசுடைய பாவிதனை ஜெயிக்க மற்ற நிகரவ்வா தசரதருக்கும் செய்யாது உதிக்க திடமெடுத்தது போலே. எப்படி தசரதனுக்கு பத்து தலையுடைய பாவியை சரமறுப்பதற்காக ராமனாக அவதரித்தாரோ அப்படி இங்கே மண்ணிலே அவர் அவதரித்த அந்த செய்தியையும் தண்ணீர் மண்ணால் வைத்தியங்கள் செய்ததையும் எங்கே ஏகாபுரி கணக்கு ஏழு யுக கணக்கும் மாகாளி மக்கள் வைகுண்டர் பாதத்தை வணங்குவதையும் தொண்டராக சான்றோர் சூழ்ந்து நிற்பதையும் கண்டு மாபாவி அடித்த வார்களை எல்லாம் நான் எழுதி வெளியிடுகிறேன். அன்பு வார்த்தெடுத்து ஆழ்புவி கொண்டது ஐயா இங்கே வந்து அன்பு சேகரிக்க வந்தார், அன்பு பாதத்தில் ஆழ்நீங்கி கொள்ள வந்தார். அப்படி வந்த அந்த செய்திகளை எல்லாம் சொல்லொன்றால் நாதன் சொல்புவி ஆழ்வதும் நாலு மூணு யுகம் அனுசரித்த நியாயமதும் மேலெதிரி இல்லாமல் வெறியில்லா ஆண்டதுவும் இந்நாள் விவரமெல்லாம் எடுத்து வியாகரரும் முன்னாள் மொழிந்த முறைநூல் படியாலே. ஏதோ அதிகமான எழுதினார் என்று யாரும் நினைக்கண்டாம். இது ஏற்கனவே சரஸ்வதி மாது உரைத்திருக்கிறார், நாராயணன் அறிந்திருக்கிறார், முக்காலம் உணர்ந்த வியாசர் அறிந்திருக்கிறார். அந்த வியாசர் உரைத்த அந்த முன்னூல் பிரமாணமாக இதை இந்த மனுக்களுக்காக, சாதாரண கலியிலே வாழுகிற என் மக்களுக்காக நான் கொடுக்கிறேன் என்று ஐயா உரைக்கு இவர் அதை எழுதுகிறார். நாரணனும் வந்து நடத்தும் வளமதனை காரணமாக எழுதி ததையாய் படித்தோர்க்கு. நாமெல்லாம் அதைத்தான் படிக்கிறோம், அதைத்தான் படிக்க முடியும். அதை படித்தால் ஒய்யாரமாக உள்வினை நோய் தரும் என்று நம்மோடு வந்த நோய், நம்மோடு வந்த பிறப்பால் வந்த, இல்லை நம்முடைய வாழ்வால் வந்த எந்த வருத்தங்களானாலும் அதை போக்குகிற ஆற்றல் அவருக்குத்தான் உண்டு. அதற்காகத்தான் இந்த அகிலத்திரட்டை அவர்களுக்கு படிப்பதற்கும் பணம் கொடுப்பதற்கும் எழுதுகிறேன் என்று சீடர் உரைத்து எழுதுகிறார். வாசகத்தை கேட்போம், அதன் பின்னால் அதனுடைய விளக்கங்களை பார்ப்போம்.
பேயை எரித்து புதைவை நீங்க செய்த.